அமிர்தலிங்க ஐயர் அப்படின்னு ஒரு பட்டர் இருந்தார். அவர் அத்தியாயன பட்டர். அதாவது அந்த கோவில்ல நிகழக்கூடிய எல்லா விதமான பூஜைகளையும் பார்த்து கொள்வாராம். அவருக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் பேரு சுப்பிரமணியன். அந்த சுப்பிரமணியனுக்கு சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தார். கூடவே ஸ்ரீவித்யா உபாசகமும் சொல்லி கொடுத்தார். அது என்னங்க ஸ்ரீவித்யா உபாசகம் அப்படின்னாக்க, சக்தியை முறையாக வழிபாடு செய்கின்ற, அம்பிகையை முறையாக வழிபாடு செய்கின்ற அந்த சாக்த வழிபாட்டு முறைக்கு தாங்க ஸ்ரீவித்யா வழிபாடு அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட ஸ்ரீவித்யா உபாசனையும் அந்த சுப்பிரமணியனுக்கு சொல்லி கொடுத்தாராம். இவர் என்ன பண்ணினார், இந்த சுப்பிரமணியன் தினமும் லலிதா சகஸ்ரநாமத்தை உரு போடுவாராம். லலிதா சகஸ்ரநாமத்தை இத்தனை முறை படிக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருந்தது. அவரால் படிக்காம தேவியை ஆராதிக்காம இருக்கவே முடியாது. அப்படி அவர் தேவியை தன்னுடைய சித்தத்திலேயே வைத்து நித்தமும் தேவியை வழிபாடு செய்து கொண்டே இருப்பார். எங்க போயிடுவார் அப்படின்னீங்கன்னா, அபிராமி அன்னையினுடைய சன்னதிக்கு வெளியில போய் உட்காந்துப்பாராம். அப்படியே உட்காருவார், கண்ணை மூடுவார், அவ்வளவுதான். யோகத்துல திளைக்க ஆரம்பிச்சிருவாராம். யோகத்துல திளைக்கும் பொழுது தேவி தன்னுடைய பீடமாகிய ஒவ்வொரு சக்கரத்திலிருந்தும் நகர்ந்து சகசிராரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவள் வருவதை இவர் பார்த்து ரசிப்பாராம். இப்படியே இவருடைய ஒவ்வொரு நாளும் இருக்கும். தேவியை வர்றது, தேவியை அனுபவிக்கிறது, அவளை பார்த்து ரசிக்கிறது, அவளுடைய அழகில அவளுடைய அருளில் மயங்கி போயிருக்கிறது. இதே அவருடைய தினப்படி வேலையா இருக்கு. யாருக்கு? நம்ம சுப்பிரமணியனுக்கு. அதோட இல்லைங்க, அவருக்கு ஜோதிட சாஸ்திரமும் தெரியுமாம். அதனால அந்த கோவில்ல அவர் தான் பஞ்சாங்கம் படிக்கிறவராகவும் இருந்தார். பஞ்சாங்கம் படிக்கிறவர் தான் அன்றைய தினம் என்ன திதி, அந்த திதிக்கேற்ப என்ன வழிபாடு கோவில்ல செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்றவங்களாக இருந்தாங்க. அப்படி இந்த வேலையை செய்து வந்தார் சுப்பிரமணியன். இவர் இப்படி தனக்கு தானே பேசிக்கிறதும் தனக்கு தானே சிரிக்கிறதும் தேவியோட அனுபவத்துல திளைச்சு போயிருக்கிறதையும் பார்க்கறாங்க சிலர். அவங்களுக்கு பிடிக்கல. என்ன இவன் ஏதோ ஒரு துர்தேவதையைத்தான் இவன் ஏதோ மனனம் பண்றான் போல இருக்கு. அந்த துர்தேவை வாமாச்சாரம் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. இது நடந்தது 17ஆம் நூற்றாண்டு, இரண்டாம் சரபோஜி மன்னன் ஆட்சி செய்த காலம். இந்த வாமாச்சாரத்துல இவன் ஈடுபட்டிருக்கான். அதோட வந்து இந்த கோவில்ல ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ண போறான், இவனை சும்மா விடக்கூடாதுன்னு வழக்கம் போல எல்லா இடத்துலையும் 4 பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி 4 பேர் அவரையும் சேர்த்து கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இது இப்படியே போய்கொண்டிருந்தது. தை அமாவாசை வந்ததுங்க. தேவி இவர் யார் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டாலாம். அந்த தை அமாவாசையும் போது இரண்டாம் சரபோஜி மன்னர், மராட்டிய மன்னர், தஞ்சையை ஆண்டு கொண்டிருக்கார். அவர் நேரா காவேரி பூம்பட்டினம் வருகிறார். முகத்துவாரத்துல வந்து, அதாவது காவேரி பூம்பட்டினம் போயிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்க முகத்துவாரம், அதாவது காவிரியும் கடலுள் கலக்கக்கூடிய இடம் என்று ஒன்று உண்டு. இந்த பக்கம் காவேரி இருக்கும், இந்த பக்கம் கடல் இருக்கும், இரண்டும் கலக்கக்கூடிய இடமாக இருக்கும். அந்த இடத்துல போய் ஸ்நானம் பண்ணி பித்ரு கடனை செய்வது என்பது ரொம்ப விசேஷமானது. அப்படி செய்வதற்காக ராஜா பத்னியோட வந்திருக்கார். வந்தாரா, முடிச்சாரா, திரும்பி வரும்பொழுது அபிராமி அன்னையை தரிசனம் பண்ணிட்டு போவோமா அப்படின்னு வந்திருக்கார். அப்படி வந்தவர் கோவிலுக்குள்ள வரார். ஒரு ராஜா வரார். கோவில் எப்படி இருக்கும்? பரபரப்பா இருக்கும் இல்லையா? ராஜா வரத்துக்கு முன்னாடி அவருடைய ராஜதானிகள்லாம் முன்னாடி வராங்க, ரொம்ப வேக வேகமா வராங்க, கட்டியம் கூறி கொண்டே வராங்க. எல்லாரும் மக்கள் எல்லாரும் விலகி நின்று கையை கட்டி நிற்கிறாங்க. ஒரே அமளி துமளி படுறது கோவிலே. எல்லாரும் அவரை வரவேற்பதற்காக பூர்ண கும்பத்தோடு எல்லா பட்டர்களும் போயிட்டாங்க. நம்முடைய சுப்பிரமணியன் மட்டும் போகவே இல்லை. இவர் தான் அம்பிகையினுடைய தியானத்திலேயே லயிச்சு போயிருக்காரு, இவருக்கு என்ன நடக்குதுன்னு எப்படி தெரியும்? அதனால இவர் என்ன பண்றார், அம்பாளினுடைய சன்னதிக்கு வெளியில உட்காந்து இவர் வழக்கம் போல கண்ணை மூடி தேவியை தியானிச்சுட்டே இருக்கார். இப்போ இவருடைய எண்ணங்கள்ல தேவி படிப்படியா உயர்ந்து இந்த சகசிராரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெற்றி நிலை இருக்கு இல்லையா, அங்க வந்து ஜெகஜோதியா ஜோதி பிழம்பா காட்சி கொடுத்துட்டு இருக்கா. இவர் அப்படியே அப்படியே லயிச்சு போய் சந்தோஷத்துல இருக்கார். ராஜா அங்க சுவாமியை சேவிச்சுட்டு அம்பாளுடைய சன்னதிக்கு வந்துட்டார். இப்போ ராஜா வரார் அப்படின்னாக்க எப்படி ஒரு பரபரப்பு இருக்கும், எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க. சுப்பிரமணியன் மட்டும் உட்கார்ந்து சிரித்து கொண்டே தனக்குத்தானே சிரித்தவராக தேவியை அனுபவித்தபடி இருக்கார். அவ்வளோதான். இவரை எப்படா கோல் சொல்லி காமிக்கலாம்னு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் ராஜாட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நீங்க வந்திருக்கீங்க, நீங்க வந்திருக்கும் போதே எவ்வளோ திமிர் பாருங்க இவனுக்கு, சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பாருங்க, இப்படிதான் பைத்தியக்காரத்தனமா இருக்காங்க, இவனெல்லாம் கோவிலுக்குள்ள வச்சிருக்கிறதே தப்பு, இவன் பஞ்சாங்கம் படிக்கிறான்னு இவனை வச்சிருக்காங்க பாருங்க, இவன் எப்படி இருக்கான் அப்படின்னு. இவனுக்கு நாளும் தெரியாது, கிழமையும் தெரியாது, திதியும் தெரியாது, நம்ம தலையெழுத்து, இவனெல்லாம் கோவில்ல வச்சிருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ராஜா கிட்டேயே போட்டு கொடுக்குறாங்களாம். இப்போ ராஜாக்கு ஏதோ தோணுது, ஏதோ நடந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட கீழே குனிஞ்சு, இன்றைக்கு என்ன திதியாக இருக்கலாம் அப்படின்னு கேட்குறார்.
இன்றைக்கு பௌர்ணமி அன்றோ அப்படின்னு அவர் பதில் கொடுக்குறாராம். அவ்வளோதான், ராஜாக்கு அப்படியே ஆச்சரியம் தாங்கலை. தை அமாவாசை இப்போதான் அவர் முடிச்சிட்டு வரார், இன்னைக்கு எப்படி பௌர்ணமியா இருக்க முடியும்? இவரை வைத்து இந்த கோவிலில் வழிபாடுகள் நடந்த மாதிரி தான் அப்படின்னு ராஜாக்கு தோணுதான். உடனே கோபம் வந்துடுது, என்னை மதிக்க தான் இல்லை, திதியே மாற்றி சொல்றாரு, இவர் எப்படி சரியான பஞ்சாங்கம் படிப்பவராக இருக்க முடியும் அப்படின்னு நினைத்து கொண்டு, யாரங்கு இன்று மாலைக்குள் இவர் தான் சொன்னதை தவறென்று ஒத்துக்கொள்ள வேண்டும், அப்படி ஒத்துக்கலைன்னா இவருக்கு மிக கடுமையான தண்டனை விதிக்கப்படும் அப்படிங்கிறார். பத பத பதன்னு எல்லாருக்கும் அப்படியே, அவருக்கும் சார்ந்தவங்கள் இருப்பாங்க இல்லையா, எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லவங்களும் இருப்பாங்க இல்லைங்களா, சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க இல்லையா. அவங்க எல்லாருக்கும் ஐயோ இந்த குழந்தை இப்படி மாட்டின்றதே, இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுதே, இது அம்பாளோட பக்தராக தானே இருக்கு, இந்த குழந்தைக்கு இப்போ இந்த கஷ்டம் வரலாமான்னு ஓடி போகிறாங்க. ராஜா ராஜா அப்படிலாம் இல்லை, அவன் ரொம்ப நல்லவன், சரியாக தான் சொல்லுவான், இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் இப்படி சொல்லிட்டான், இதெல்லாம் நீங்கள் பெருசு பண்ணக்கூடாது அப்படின்னதும் ராஜாக்கு உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அம்பாள்ல மனசுல உட்காந்து பேச வைக்கிறா. அதனால அந்த எண்ணம் தோன்றி இருக்கு ராஜாக்கு. நான் சொன்னா சொன்னதுதான், இன்று மாலைக்குள் அவர் அதை நிரூபிக்க வேண்டும், இன்று அமாவாசையா பௌர்ணமியா எனக்கு தெரிந்தாக வேண்டும், இல்லையெனில் அப்படின்றார். உடனே எல்லாரும் பார்க்குறாங்க ராஜாவை, என்ன பண்ண சொல்ல போறாரோ அப்படின்னு. இந்த கோவில் வளாகத்திலேயே மிகப்பெரிய குழியை வெட்டுங்கள், கீழே இருந்து நெருப்பு பற்ற வைக்கப்பட வேண்டும், மேலே 100 கயிறுகளால் ஆன ஒரு விட்டத்தில் ஒரு பலகை அமைக்க வேண்டும், அந்த பலகையின் மீது அவரை அமர வைக்க வேண்டும். இவர் நிரூபிக்கவில்லை என்றால் அந்த கயிற்றினை வெட்டி அவர் கீழே அந்த நெருப்பில் விழ வேண்டும், இதுதான் அவருக்கான தண்டனை அப்படின்ட்டு ராஜா போயிடுறாராம். ராஜா சொல்லிட்டு போனாலும் அவர் மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமா இருக்காம், ஒருவேளை இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி அவர் அப்பாவியா இருப்பாரோ அப்படின்னு, என்னதான் நடக்கிறது பார்ப்போமே அப்படின்னு ராஜா போயிட்டார். அன்று மாலை நேரத்திற்காக எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஊரு அக்கம் பக்கம் எல்லாம் விஷயம் எப்படி பரவும் இல்லைங்களா, ஐயோ இப்படி ஒன்று நடந்துருச்சு கோவில்லன்னு, ஐயோ எல்லாரும் வான்னு வண்டி கட்டிக்கிட்டு எல்லாரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க அந்த திருக்கடவூருக்கு. அப்படி வந்துடுறாங்க. இவருக்கா மனசுல அலைப்பாயுது சுப்பிரமணியனுக்கு. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ரியலைஸே பண்றாராம், அடடா நாம எப்படி இப்படி தவறாக சொன்னோம், எப்படி சொன்னாலும் தேவிதான் நம்முடைய வாயில் அமர்ந்து இதை சொல்ல வைத்திருப்பாள், அவளே இதற்கு ஒரு நல்ல முடிவும் கொடுக்கட்டும், நாம் ஏன் கவலைப்பட வேண்டும், தேவி இருக்கும் பொழுது எனக்கென்ன கவலை அப்படின்னு நினைக்கிறாராம். அதுதாங்க ஒரு உண்மையான பக்தனுக்கு வேண்டியது, ஆழ்ந்த நம்பிக்கை, நாணம், ஆழ்ந்த நம்பிக்கை, தேவியின் பால் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை அவரை எப்படி காப்பாற்றுகிறது பார்க்கலாமா?
மாலை வேலை ஆனது. கீழே குழி வெட்டுறாங்க. நெருப்பு திகு திகு திகுன்னு எரியுது. ஒவ்வொரு கயிறாக சேர்த்து 100 கயிறு சேர்த்து ஒரு வட்டமான ஒரு விட்டம் சேர்ந்த ஒரு பலகை, அந்த பலகையின் மீது அமர வைக்கிறார்கள். இவர் உடனே தேவியை துதித்து பாட ஆரம்பிக்கின்றார். அதுதான் அபிராமி அந்தாதி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் அப்படின்னு முதல் பாடலே ஆரம்பிக்கிறார். அந்தாதி என்பது எந்த வார்த்தையில் அந்த பாடல் முடிவு பெறுகிறதோ அதே வார்த்தையே முதல் வார்த்தையாக கொண்டு துவங்கக்கூடிய அடுத்த பாடலை கொண்டதுதான் அந்தாதி என்பது. பாடிக்கொண்டே போறாருங்க. அப்படியே பாடிண்டே போயிட்டே இருக்கார். அவருக்கு 79வது பாடல் வரைக்கும் தேவி இறங்கவே இல்லை. ஒரு ஒரு கயிறா அப்படியே வெட்டிக்கிட்டே இருக்காங்க. வருது வருது வருது. இப்போ தேவி நினச்சிக்கிறா, பாவம் குழந்தை ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு பாடிண்டே இருக்கான், அவனுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைத்து கொள்கிறாராம். அந்த நேரம்தான் அவர் பாடுகிறாள், விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு அப்படிங்கிற பாட்டை எடுத்து பாடுகிறார். பாடின உடனே தேவியால இருக்க முடியல. யாரால இருக்க முடியும்? எந்த தாயால ஒரு குழந்தை அழுது கேட்கும் பொழுது அமைதியாக இருக்க முடியும் இல்லையா? அதனால என்ன செய்கிறாளாம், தன்னுடைய காதில் இருக்கக்கூடிய தாடங்கத்தினை கழட்டி வீசுகிறாள். வீசின உடனே வானத்துல அவளுடைய தாடங்கம் ஜொலிக்கக்கூடிய அற்புதமான பிரகாசமான அவளுடைய தோடு இருக்கு இல்லையா, அப்படியே பறந்து போய் அப்படியே வானத்துல வட்ட நிலாவா போய் நிற்கிறது. நின்ன உடனே பௌர்ணமியாக அந்த இடம் அப்படியே தக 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 தகன்னு ஜொலிக்கிறது. இதை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமத்து மக்களும் வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த காட்சி எப்படி இருந்திருக்கும்? அமாவாசை, பூர்ண அமாவாசை, தை அமாவாசை எப்படி இருக்கும்? கும்மிருட்டா இருக்கும் இல்லையா? அந்த நேரம் பௌர்ணமியாக மாறி நிற்கிறது. இவர் அப்படியே கையை கூப்பி, அம்மா வந்துட்டியா, அம்மா வந்துட்டியா, எனக்காக வந்தியா, எனக்காக நீ இந்த அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி கொடுத்தாயா, என்னே உன்னுடைய கருணை, என்னே உன்னுடைய சக்தி அப்படின்னு சொல்லி அடுத்த 20 பாடல்களையும் ரொம்ப சந்தோஷமாக பாட ஆரம்பிக்கிறார். தேவியை கண்ட காட்சி, தேவியை காண்கின்றனர் ஒவ்வொருத்தரும். அத்தனை பேருக்கும் தேவி அங்க காட்சி கொடுக்கிறா. அஃப்கோர்ஸ் அந்த ராஜாக்கும் காட்சி கொடுக்கிறாள். ராஜாவினுடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும் சரபோஜி மன்னனுக்கு? அந்த சரபோஜி மன்னன் அப்படியே நேர வந்து அபிராமி பட்டரை கீழே இறக்கி அவர் 100 பாடல்களை முடித்த உடனே அவருடைய திருப்பாதங்கள்ல சரணாகதி பண்ணி விழுந்து கும்பிடுறான். என்னை மன்னித்தருள வேண்டும், தாங்கள் இப்பேற்பட்ட அம்பிகைக்கு உகந்தவர், அம்பிகையின் பக்தர் என்று அறியாமல் தங்களை நான் தவறாக எண்ணிவிட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு காலில் விழறாம். அன்றிலிருந்து சுப்பிரமணியன் என்பவருக்கு அபிராமி பட்டர் என்ற பெயர் கிடைத்ததாம். அப்பேற்பட்ட அற்புதத்தை நிகழ்த்தி காண்பித்தாள் அம்பிகை.